தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அரபியில் ஒரு பழமொழி உண்டு, கல்லிமின்னாச பி கத்ரி உகூலிஹிம். மக்களிடத்தில் அவர்களுடைய அறிவுக்கு தோதுவாக, அறிவுக்கேற்ற அளவிற்கு பேசுங்கள் அப்படின்னு ஒரு மொழி இருக்குது. அதாவது எந்த நாலேஜுமே இல்லாத ஒருத்தர்கிட்ட போய் with due respect to the rules and regulations of Indian government அப்படின்ற மாதிரி இங்கிலீஷில் பேசணும்னா அவங்களுக்கு ஒன்றுமே புரியாது. அல்லது சயின்ஸை பற்றியே தெரியாதவங்கள்ட்ட போய் அவங்கள்ட்ட கணக்கு சொல்லி ஏசி ஸ்கொயர் பிசி ஸ்கொயர்னு நம்ம பேசுகிறோம்னா அவங்களுக்கு ஒன்றும் புரியாது. அந்த பேசக்கூடிய மனிதர் யார்கிட்ட பேசுகிறாரோ அவருடைய அறிவுக்கு தோதுவாக நாம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அது பொதுவான ஒரு உபதேசம். ஒரு நீதிக்கதை ஒன்று படித்தேன். ஒரு பெரிய பேச்சாளர், ஒரு முனிவர், ஒரு துறவி, ரொம்ப இறைவன் அடைவதில் ஒரு உச்சகட்ட நிலையை அடைந்தவர், சிறந்த பேச்சாளர். அவர் பேச ஆரம்பித்தா மக்கள் எல்லாம் அப்படியே மயங்கி போய் சொக்கி போய் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஆள் ஒரு ஊரில் ஒரு நிகழ்ச்சிக்காக வேண்டி அவரை புக் பண்ணுறாங்க. அவரும் வந்து ஊரில் இறங்குறாரு. இறங்குற அன்னைக்கு கடுமையான மழை. அந்த மழையில் ஒரு குதிரைக்காரன்ட்ட ஏறி இந்த இடத்துக்கு போகணும்னு சொல்கிறாரு. அவரும் கூட்டிகிட்டு போய் அந்த இடத்துல விடுறாரு. அங்கே பார்த்தா கடுமையான மழை பெஞ்சு சேரும் சகதியும் ஆனனால மக்கள் எல்லாம் திரும்பி அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. என்னடா இது 10,000 பேருக்கு மேலே வருவாங்கன்னு சொல்லி புக் பண்ணாங்களே, யாரையுமே காணோமே, இப்போ என்ன செய்கிறது, நம்ம பேசுகிறதா வேணாமா அப்படின்னு அவருக்கு ஒரே குழப்பமாயிடுது. அப்போது அந்த குதிரைக்காரன்ட்ட கேட்டார், என்னப்பா இந்த மாதிரி சொன்னாங்க, பேசலான்னு ஆசையாக நான் வந்தேன், ஆனால் இங்கே யாருமே இல்லையே, என்ன செய்யலாம் அப்படின்போது அந்த குதிரைக்காரன் சொன்னான், ஐயா எனக்கு ஒன்றும் தெரியாது, நான் ஒரு குதிரைக்காரன் தான், நான் என்னுடைய குதிரைகளுக்கெல்லாம் உணவு வைக்கிறதுக்கு போவேன். அப்படி போகும்போது என்னுடைய 30 குதிரைகளில் எல்லாமே வெளியே போய் ஒன்றே ஒன்று தான் இருக்குதுன்னா அதுக்காகவாவது நான் புல் வச்சுட்டு தான்யா வருவேன் அப்படின்னு சொன்னான். உடனே இவருக்கு சுருக்குன்னு பட்டுச்சு. அடடா, இந்த குதிரைக்காரன் எவ்வளோ நாசுக்கான ஒரு உதாரணத்தை சொல்லிட்டான், எல்லாரும் போனால் என்ன, நான் இருக்கிறேன், எனக்காக பேச மாட்டீங்களான்றதை எப்படி சுருக்கமாக ஒரு உதாரணத்தோடு சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மைக்கை பிடிச்சி பேசுகிறார். அவர் உலக வாழ்க்கை, மறுமை வாழ்க்கை, சொர்க்கம் நரகம், மனித நேயம் மிருக நேயம் குதிரை நேயம்னு எல்லாத்தையும் எழுசுறார். சுமார் 1.5-2 மணி நேரம் பேசி முடிக்கிறார். ஒரு 10,000 பேர் இருந்தால் எப்படி பேசுவாரோ அந்த மாதிரி ஒரு எனர்ஜியோட பேசி முடிக்கிறார். பேசி முடிச்சுட்டு அவர்கிட்ட கேட்டார், எப்படி இருந்துச்சு நான் பேசுனது?
அப்படின்னும்போது அந்த குதிரைக்காரர் சொன்னார், ஐயா நான் ஒரு குதிரைக்காரன் ஐயா, எனக்கு ஒன்றுமே தெரியாது. 30 குதிரைகள் இருக்க இடத்துல புல் வைக்க போகும்போது ஒரு குதிரை தான் இருந்தால் அந்த ஒரு குதிரைக்கு வைப்பேன்னு சொன்னேன். ஆனால் ஒரே குதிரைக்கே 30 குதிரையோடைய உணவையும் வச்சுட்டு வர மாட்டேன்யா அப்படின்னு சொன்னான். அப்போ அவருக்கு புரிஞ்சிச்சு, ஆடடா 10,000 பேர் இல்லாத இடத்துல இவன் ஒருத்தனுக்காக நம்ம பேசணுமே, ஒருத்தனுக்கு ஒரு 5-10 நிமிஷம் பேசினா போதாதா, நம்ம இவ்வளோ நேரம் பேசிட்டோமே, இதை அழகாக சுட்டி காட்டிட்டானே அப்படின்னு அவர் நினச்சார். எனவே அன்பிற்குரியவர்களே, கதையின் நீதி என்னன்னா, நம்ம யார்கிட்ட பேசுகிறோமோ அவங்களுக்கு தெரிஞ்ச மொழியில் பேசணும். நம்ம யார்கிட்ட பேசுகிறோமோ அவங்களுக்கு எந்த அளவு நாலேஜ் இருக்குதோ அந்த அளவுக்கு தான் நாம் பேசணும். நாம் யார்கிட்ட பேசினாலும் அவங்களுக்கு புரிகிற வகையில் புரிகிற பாஷையில் பேசணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளியூர்களிலிருந்து பயணம் புறப்பட்டு வருகிறவர்கள் பேசுகிற பாஷைகளுக்கேற்ப தன்னுடைய அரபி பாஷையையும் மாற்றி பேசுவார்கள் என்பதை பல நபிமொழிகளில் நாம் காணுறோம். எனவே அடுத்தவர்களிடத்தில் பேசுவோம், நல்லதை பேசுவோம், அவர்களுக்கேற்றவாறு அளவோடு பேசுவோம். நம்முடைய வார்த்தைகள் சமுதாயத்திற்கு பலனளிக்கட்டும். மீண்டும் ஒரு நீதி கதையோடு இன்னொரு தடவை சந்திக்கிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.